கை உடைஞ்சா கால் உடைஞ்சா எல்லாரும் ஓடி வந்து கவலைப்படுவாங்க. ஆனா மனசு உடைஞ்சா அதெல்லாம் சும்மான்னு சொல்லி நாமளும் விட்டுடுவோம். ஆனா ஒரு உண்மை தெரியுமா? உலகத்துல அதிகமான மக்கள் வேலைக்கும் போக முடியாம வாழ்க்கையின் பின்னாடி போக காரணம் மனநிலை பாதிப்பு தான். இது கற்பனை அல்ல, மருத்துவ உண்மை. இந்த வீடியோ முடிவுல மனசு ஏன் நோயாகுது, நாம தினமும் செய்யற ஒரு சின்ன தவறுகள் எப்படி மூளையை சேதப்படுத்துது, மனநோய் பலவீனம் இல்லைன்னு அறிவியல் எப்படி நிரூபிக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பாருங்க, எண்டுல அதிர்ச்சியான உண்மை இருக்கு. இப்போ மனநோய் ஏன் அதிகமா இருக்குன்னா இப்ப இருக்கிற வாழ்க்கை முறை தான் காரணம். கையில கைபேசி, தூக்கம் குறைவு, ஓட்ட மாதிரியான ஒரு வாழ்க்கை, மனசுக்குள்ள எல்லாத்தையும் அடக்குகின்ற பழக்கம். மருத்துவ காரணங்கள்: தூக்கம் குறைவா இருந்தா மன சோர்வு ரெட்டிப்பாகும். திரை வெளிச்சம் அதிகமா பார்த்தா மூளைக்கு ஓய்வெடுக்க முடியாது. மற்றவர்களோட வாழ்க்கையை ஒப்பிடுவது, நம்ம வாழ்க்கை வெறுமையா தோணும். தொடர்ச்சியான மன அழுத்தம், நினைவையும் உணர்ச்சியும் கட்டுப்படுத்துற மூளை பகுதி சுருங்கும். இது மெதுவா வளரும் விஷம் மாதிரி தெரியாமலே மூளையை சேதப்படுத்தும். நம்ம கவனிக்காத ஆரம்ப அறிகுறிகள்: மனநோய் வந்தா அழுது தனியா உட்காருவாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த அறிகுறிகள் இருந்தா கவனிக்கணும். எதுலுமே பிடிப்பு இல்லாம போறது, சின்ன விஷயத்துக்கே கோபம், இரவு தூங்க முடியாத நிலை, காரணமே இல்லாம உடம்பு வலி, நான் பயனில்லாதவன் என்று நினைக்கிறது.
Ugh, not again. Come on, just a bit.
இது சோம்பேறித்தனம் இல்லை, மூளை உதவி கேட்கிற ஒரு குரல். ஒரு உண்மையை ஏத்துக்கணும். மனசோர்வுனா சக்கரை நோய் மாதிரி, பதட்டம் ரத்த அழுத்தம் மாதிரி. வித்தியாசம் என்னன்னா, சக்கரை நோய்க்கு பரிசோதனை இருக்கு, ரத்த அழுத்தத்துக்கும் கருவி இருக்கு. மனநோய் வெளிப்படையான கருவி இல்லை. ஆனா மருத்துவம் என்ன சொல்லுதுன்னா, மனநோய் சரி செய்யாம விட்டா இதயம் நோய் வரும், நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், ஆயுள் குறையும். மனம் பாதிச்சா உடம்பும் பாதிக்கும். மனநலத்தை சரி செய்ய அறிவியல் சொல்கின்ற உண்மைகள்: தினசரி நடைப்பயிற்சி, வெயிலில் கொஞ்ச நேரம் இருப்பது, நல்ல தூக்கம், மனசு திறந்து பேசுவது, ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை முறை. கடைசியில அதிர்ச்சியான அறிவியல் உண்மைகள். உண்மை நம்பர் ஒன், மன சோர்வு உள்ளவர்களோட மூளையின் அழற்சி அளவு இதய நோயாளிகள் மாதிரியே இருக்கும். உண்மை நம்பர் டூ, நீண்ட நாட்கள் சரி செய்யாத பதட்டம் முதுமையில் நினைவு நோய் வர வாய்ப்பு அதிகரிக்கும். மிக முக்கியமான உண்மை, மனநோய்க்கு ஆரம்பத்திலே சிகிச்சை எடுத்தா மூளை மீண்டும் பழைய நிலைக்கு வர முடியும். மூளையும் குணமாகும். இது அறிவியல். உடம்பு வலிக்கு மருத்துவரை பாக்குற மாதிரி மன வலிக்கும் உதவியை தேடுறது ஒரு பலவீனம்லாம் இல்ல, இது ஒரு புத்திசாலித்தனம். இந்த தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்க. அறிகுறிகளை ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சு வழிமுறைகளை ஃபாலோ பண்ணா மன நிம்மதி கிடைக்கும். இது உங்கள் டாக்டர் அக்யூட்.